மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
நள்ளிரவில் ஒரு 12 to 1 மணிக்குள்ள நடந்த நிகழ்ச்சி. 13 நபர்கள் அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளார்கள்.
கோவை மாவட்டம் மதுக்கரை அருகே உள்ள பாலக்காடு சாலையில் தனியார் தொழில்நுட்ப கல்லூரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு கோவை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். அதோடு வெளியூரில் இருந்து தங்கி படிக்கும் மாணவர்களுக்காக தங்கும் விடுதியும் செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் MA criminology படித்து வரும் சீனியர் மாணவர் ஒருவரை பொறியியல் படிக்கும் ஜூனியர் மாணவர்கள் சேர்ந்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். அவர் மாணவர்கள் தங்கியிருக்கும் விடுதியில் பணத்தை திருடியதாக கருதிய ஜூனியர் மாணவர்கள் சீனியர் மாணவரை அரை நிர்வாணமாக்கி முட்டி போட வைத்து மன்னிப்பு கேட்க வைத்துள்ளனர். இந்த தாக்குதல் காட்சிகளை சக மாணவர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்து அதை வாட்ஸ்அப்பில் பரவ விட்டுள்ளார். இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதை அறிந்த கல்லூரி நிர்வாகம் சீனியர் மாணவர் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டது. இதன் நீட்சியாக பொறியியல் படிக்கும் 13 ஜூனியர் மாணவர்கள் கல்லூரியிலிருந்து அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். மேலும் விடுதியிலிருந்து அவர்களை வெளியேற்றிய கல்லூரி நிர்வாகம் பெற்றோருடன் விசாரணைக்கு வர அறிவுறுத்தியிருந்தது.
தாக்கப்பட்ட மாணவர் சார்பாக அவருடைய பெற்றோர்களுக்கு வந்து தகவல் சென்றுள்ளது. பெற்றோர்கள் வந்து 22ஆம் தேதி காலையில், சனிக்கிழமை காலையில் மார்ச் 22 விடுதிக்கு வந்து கல்லூரிக்கு வந்து இது சம்பந்தமான தகவலை கேட்டுட்டு பையனையும் அழைத்து கொண்டு சென்றுள்ளார்கள்.
சஸ்பெண்ட் செய்யப்பட்ட மாணவர்கள் தங்களுடைய பெற்றோருடன் கல்லூரிக்கு வந்த நிலையில் விசாரணையில் குழுவில் இருந்த ஆசிரியர்கள் அவர்களிடம் தனித்தனியாக விசாரணை நடத்தினர். இச்சம்பவம் தொடர்பாக கல்லூரி நிர்வாகம் ஏற்கனவே காவல்துறையில் புகார் அளித்திருந்ததால் கந்தை கவுண்டன் சாவடி போலீசார் இந்த விவகாரத்தில் விசாரணை மேற்கொண்டனர். அதில் சீனியர் மாணவர் தாக்கப்பட்டது உறுதியானதால் சம்பந்தப்பட்ட 13 ஜூனியர் மாணவர்கள் மீதும் 5 பிரிவுகள் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. முதல் கட்டமாக 6 மாணவர்களை கைது செய்த போலீசார் 18 வயது நிரம்பிய 3 பேரை கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். மற்ற 3 பேர் 18 வயதிற்கு குறைவானவர்கள் என்ற நிலையில் அவர்களை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தனர். தொடர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மற்ற பொறியியல் மாணவர்கள் 7 பேரிடமும் விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. சீனியர் மாணவரை அரை நிர்வாணமாக்கி தாக்கிய ஜூனியர்களின் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதில் வந்து 22ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 5:30 to 6:30 college சார்பாக, மேனேஜ்மெண்ட் சார்பாக NIT கல்லூரி முதல்வர், chief warden, college principal cum chief warden அவர் ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி, என்கொயரி கமிட்டி ஃபார்ம் பண்ணி 13 நபர்கள் அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளார்கள். இந்த தாக்குதல் சம்பந்தமாக அவர்களுக்கு உடனடியாக சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளது. காவல்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுவிட்டது. சம்பந்தப்பட்ட 13 மாணவர்களும், சஸ்பெண்ட் செய்யப்பட்ட 13 மாணவர்களும் தங்களது பெற்றோர்களுடன் வந்து கல்லூரி நிர்வாகத்தின் மூலமாக நடத்தப்படுகின்ற விசாரணையை எதிர்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.